சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க.
கோயிலுக்கு உள்ளே போகும்போது யாசகம் போடலாம், கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர்றப்ப யாசகம் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த கருத்து உண்மையா சாமி?
யத்பாவம் தத் பவதி அப்படின்ட்டு வேதங்கள் சொல்லியிருக்கின்ற சார். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகத்தான் மாறுகிறோம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் செய்கின்றோம். மனம் போல் வாழ்க்கை, மனம் போல் மார்க்கம் அப்படிம்பாங்க. நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படி தான் நடக்கும். அது நம்ம பிச்சைன்னு நினைச்சா அது பிச்சை, யாசகம்னு கேட்டால் யாசகம். உண்மையிலேயே மகாபாரதத்திலே வந்து கடைசி யுத்த காலத்தில் வரைக்குமே கர்ணன் வந்து தான தர்மம் பண்ணான் சார். அதாவது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து தான தர்மத்தை, அதாவது கோயிலுக்கு கூட போகக்கூடாதுன்னு சில நேரத்தில் சொல்லுவாங்க. தீட்டு வந்துடுச்சு அப்படின்னா கோயிலுக்கு போகக்கூடாது. ஆனால் இந்த தான தர்மத்துக்கு அவங்க எந்த விதமான முட்டுக்கட்டையும் போடவே இல்லை. தானம் தர்மம்ங்கிறது நம்ம எப்படி நினைக்கிறோம், தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா, தர்மத்தை நம்ம செய்யும் போது அந்த தர்மம் நம்மளை காப்பாற்றும். ஆக அவனுக்கு நம்ம பிச்சை போடுறோம் அப்படிங்கிறத கடந்து அந்த மனோபாவத்தை விட்டுட்டு அவனுக்கு யாசகம் கொடுக்கறது மூலியமாக நாம் நற்பலன்களை அடைகின்றோம் அப்படின்ட்டு நினைக்கிறதுங்கிறது ஒரு உயர்ந்த ஞானியினுடைய சிந்தனை சார். இந்த அவனுக்கு நம்ம பிச்சை போடுறோமே, நம்மளால அவன் நல்லவனா இருக்கிறானே, நமக்கு எதுவும் நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படின்ட்டு நினைக்கிறதுங்கிறது அது மனிதனுடைய ஸ்வபாவத்தில் அது கிடையவே கிடையாது. நாம் கொடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல. சப்போஸ் என்கிட்ட எந்த காசும் இல்லை, இப்போல்லாம் ஃபோன்பே ஜிபேன்னு வந்துருச்சு, எது கேட்டாலும் இப்போது ஃபோன்பே ஸ்கேன் பண்ணி கொடுத்துட்றோம். இல்லைனா கூட பரவாயில்ல, அவனுக்காக இறைவன்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும் சார். இறைவன் அதைத்தான் சொல்லுகின்றார், யாதேவி சர்வ பூதேஷு தயாரூபேன சம்ஸ்திதா. தயைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும், கருணை வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கணும். யாரை கண்டாலும் கருணை இருக்கணும். பெரிய பெரிய மகான்கள்லாம் நமக்காக தானே பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருக்கா. அப்போ அவளுடைய சிந்தனையெல்லாம் எப்படி இருக்கணும்னு நம்ம யோசிக்கணும் சார். அதனால் பிச்சை போடுறது யாசகம் போடுறதுங்கிறதையும் கடந்து நம்ம மனம் போல அவங்களுக்கு கொடுக்கணும்னா கொடுக்கலாம், இல்லை என்றால் இல்லை. ஆனால் கொடுக்கறதுனால எந்த விதமான தப்பும் கிடையாது சார். அது வந்து நன்மையை தான் கொடுக்கும்.